தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் செப்பனியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் மூன்று, இறை திருவசனம் பதினேழு. உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிரளிப்பார். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவ வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தெய்வ வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள, சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவன் வந்தான் பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்ததையா கூட்டம். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்ததையா கூட்டம். நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாமல் போனதையா ஓடி. நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாமல் போனதையா ஓடி. உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள, சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவன் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தெய்வ வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள. எங்கள் வாழ்வில் எல்லாமுமாயிருந்து எங்களை காத்து வருபவரை, படைகளின் ஆண்டவரை, அடைக்கலம் தருபவரை, எம் கண்ணீரை துடைத்து கரத்தை பிடித்து அரவணைப்பவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதிலளிப்பேன் என்று கூறிய ஆண்டவரை, எம்மை தப்புவித்து பெருமைப்படுத்தி தலைநிமிரச் செய்தீர, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வேடனின் கண்ணி பாழாக்கும் கொள்ளை நோய் எதுவும் எம்மை அணுகாத வண்ணம் பாதுகாத்தீரே, நன்றி ஆண்டவரே. உமது சிறகுகளால் எம்மை மூடி மறைத்து கொண்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எம் வேண்டுதலை கேட்டீரே, எம் வேதனையை தீர்த்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அதிசயங்கள் செய்து அற்புதங்கள் செய்து எங்களுக்கு ஆசீர்வாதமான இரட்டிப்பான நன்மைகளை தந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ எம் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாக மாற்றினீர் தகப்பனே, உமக்கு நன்றி. ஒன்றுக்கும் உதவாத எம் உம் பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து உமது கிருபையை எங்கள் மீது அதிகமாக பொழிந்து எம்மை நீர் பக்குவப்படுத்தி வருகிறீர் ஆண்டவரை, நன்றி செலுத்துகின்றோம். உளையான சேற்றிலிருந்து எம்மை எடுத்து உன்னத அனுபவத்தை தருகிறீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அஞ்சாதே, எதற்கும் அஞ்சாதே, கலங்காதே, ஒருபோதும் கலங்காதே, உன்னோடு நான் நடப்பேன், உனக்கு நான் வலிமை அளிப்பேன் என்று கூறுகிறீரே தகப்பனே. உமது திருவுளத்தின்படி நாங்கள் நடந்த பொழுது எங்களுக்கு வலிமையை அளித்து எம்மோடு உடன் நடந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பகைக்காதே, எவரையும் வெறுக்காதே, பாவ வழியில் சிக்கி தவிக்காதே, அன்போடு நான் உனக்கு துணையாய் வருவேன், நான் உனக்கு கருணை காட்டுவேன். மலைகள் நடை செயலானும் குன்றுகள் இடம்பெயரி போய் போயினாலும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ ஒருபோதும் நிலை சாயாது என்ற வார்த்தைக்கிணங்க எங்கள் மீது கொண்ட பேரன்பிற்காக கருணைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பார்க்காதே, திரும்பி பார்க்காதே, கலப்பையில் கை வைத்த பின் திரும்பாதே, என் தோளில் நான் உன்னை சுமப்பேன், உனக்கு நான் செழுமையை தருவேன் என்று கூறினீரே தகப்பனே. ஆமிரைவா, பல்வேறு விதமான சுமைகளால் நாங்கள் சோர்ந்த பொழுது உம் தோளில் வைத்து சுமந்தீர் ஆண்டவரே. எம் வாழ்வை இரட்டிப்பான மகிழ்ச்சியான வாழ்வாக மாற்றினீர். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார், தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார் என்ற வார்த்தையை இந்த நேரத்தில் நீர் எமக்கென்று கொடுத்திருக்கின்றீர். ஆம், எங்கள் மீது கொண்ட பேரன்பு மட்டுமே எங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுக்க வைத்தது. அதற்காக உமக்கு வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். மாட்சிமை உள்ளவரே, மகிமைக்கு பாத்திரரே, எங்களது பலவீன நேரங்களிலெல்லாம் உமது பலத்தால் எம்மை தாங்குகிறீரே தகப்பனே, எம்மை தேற்றுகிறீரே தகப்பனே, கிருபையினால் எம்மை ஆசீர்வதித்து வருகிறீரே தகப்பனே. உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. முடிவில்லாத வாழ்வு, நிரந்தரமான வாழ்வு நீர் எமக்கு கொடுத்து வருவதற்காக நன்றி தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஜீவப்பலியே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ எங்களை கா எங்களை கண்டு பார்த்து கொண்டிருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கண்மலையானவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காண்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வல்லவரே நல்லவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்த தூதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் துதிக்கு வாழ்த்தி வணங்குகிறோம் தகப்பனே. அமைதி நிலைக்கு எம்மை அழைத்து சென்றீரே, உமக்கு நன்றி. இந்த இரவு வேளையிலே உமது பரிசுத்த வான தூதர்களை எங்களுக்கு கொடையாக கொடுக்க இருக்கிறீரே, உமக்கு நன்றி. உமது கிருபையினால் எம்மை நிலைநிறுத்துகிறீரே, உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உமது திவ்ய கரங்களில் இந்த இரவை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. அகில உலகில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உமது பரிசுத்த கரம் எங்களை தாங்கி வழிநடத்தும் என்ற நம்பிக்கையில் இந்த இரவை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கின்றோம். தேவைகளோடு, பாரங்களோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த இரவு ஒரு ஆசீர்வாதமான இரவாக அமைய நீர் அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் பதில் தாரும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.